மூங்கில், பச்சை மூங்கில். மூங்கில்னு வெறும் மூங்கில்னு கேட்காதீங்க, அது காஞ்சிருச்சுன்னா மஞ்சள் ஆயிரும். பச்சை மூங்கில்னு கேளுங்க. சில கடையில் ரெடிமேடாக இருக்கும், வச்சுருப்பாங்க. சில சொல்லி வச்சா தான் கிடைக்கும். நீங்கள் போன நேரத்தில் இல்லைனாக்கா வந்துடாதீங்க, கிடைக்கலன்ட்டு வந்துடாதீங்க. சொல்லி வைங்க, அவங்க வாங்கி கொடுப்பாங்க. பச்சை மூங்கில உங்கள் வீட்டு வாசல் நிலக்கதவு வந்து இப்படி நல்ல சாதாரணமாக இருக்கும், டோர் இருக்கும், அதுக்கு நில இது வந்து இப்படி இருக்கும். அந்த இடத்த ஃபுல்லாக இந்த பச்சை மூங்கில ஃபுல்லாக அடிச்சிருங்க. நில வாசக்காலை இப்படி இருக்கும் இல்லையா, இதில் தான் டோர் இருக்கும். அதை ஃபுல்லாக அந்த சட்டத்தில் ஃபுல்லாக மூங்கில் இப்படி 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 4 சட்டத்தில் அடித்து வச்சுருங்க, சரியாக போயிடும். ஏன்னா மூங்கிலுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது.
ம்.
அந்த வாஸ்துல குறைபாடு எதுனாக்கா அதை சக் பண்ணிவிட்டு பேலன்ஸ் பண்ணி அது உங்களுக்கு பவர் கொடுத்துட்டே இருக்கும். என்ன மூங்கில் அதனுடைய பவரை பொறுத்து இருக்குது. சில பேருக்கு 5 வருஷம் ஆனாலும் பச்சை வருஷம் ஆனாலும் அப்படியே பச்சை பச்சையாகவே இருக்கும், அது தன்மை போகாது.
ம்.
அப்படி ஒரு பவர். நீங்கள் அடிச்சுக்கிறலாம், பயப்பட வேண்டாம். யாருக்கெல்லாம் நார்த் ஈஸ்ட்டில் வீட்டு வாசக்கால் இருக்கோ வாசப்படி இருக்கோ அந்த இடத்துல பூஜை ரூம் இருக்க வேண்டியது. நீங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். அது சென்டரில் போயிடுச்சுனாக்கா அதை அடைச்சிட்டு ஒரு வேளை வசதி படுறவங்க செய்யலாம். வசதி இல்லாமல் செய்ய முடியாது. வசதி இல்லை இருக்குது இல்லைன்றது காசு வசதி பேசலை, வீட்டு வசதி. அப்பார்ட்மெண்ட்ஸில் போனீங்கன்னா எங்கேருந்து இருக்கும்? இதை நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்பார்ட்மெண்ட்ஸில், இது யாரும் கேட்க மாட்டாங்க, செஞ்சுக்கலாம்.
ம்.
இண்டிவிஜுவல் ஹவுஸில் அப்படி செஞ்சுக்கலாம். எல்லாம் செஞ்சு அது மாதிரி பண்ணிட்டீங்கனாக்கா அந்த வாசை வந்து காம்பன்சேட் பண்ணிக்கிறோம்.